நரசிம்மர் ஹிரண்யகசிபுவை கொன்ற பிறகு அவரது அடக்க முடியாத கோபம் உலகம் முழுவதற்கும் அச்சுறுத்தலாக மாறியது என்பது உங்களுக்கு தெரியுமா? பிறகு நடந்த கதையைச் சொல்கிறேன். விஷ்ணுவின் நரசிம்ம அவதாரம் அசுர மன்னன் ஹிரண்யகசிபுவை கொன்றதன் மூலம் தனது பணியை நிறைவேற்றியது. ஆனால் அவனது ஆத்திரம் அங்கு முடிவடையவில்லை. அரக்கனை கொன்ற பிறகும் அவனது கோபம் அதிகரித்து தன்னைச் சுற்றியுள்ள அனைத்தையும் அழிக்கத் தொடங்கினான். அவரது கர்ஜனை வானத்தை உலுக்கியது. கடவுள்களோ மனிதர்களோ அவரை அமைதிப்படுத்த முடியவில்லை. அவனது அழிவுச் சீற்றத்தால் பயந்த மக்களும் தேவர்களும் சிவபெருமானிடம் உதவி கோரினர். நரசிம்மரை அடக்குவதற்கான வழியை வேண்டி அவரிடம் வேண்டினர். ஆனால் நரசிம்மரின் சக்திக்கு ஈடு இணையில்லை என்பதை சிவனும் உணர்ந்தார். நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர சிவபெருமான் ஷரபா எனப்படும் கொடூரமான அவதாரத்தை எடுத்தார். ஷரபா ஒரு பயங்கரமான வடிவம். வானத்தில் விரிந்த இறக்கைகள், ஒப்பிட முடியாத வேகம் மற்றும் வலிமைக்கு எட்டு விலங்கு கால்கள் மற்றும் நான்கு சக்தி வாய்ந்த கைகள். இது சாதாரணமானது அல்ல, சிவபெருமானின் மிக உக்கிரமான அவதாரம். நரசிம்மருக்கும் சரபருக்கும் இடையே பெரும் போர் நடந்தது. இந்த இரண்டு தெய்வீக சக்திகளும் மோதியதால் பூமி நடுங்கியது, வானம் இருண்டது. இறுதியாக கடுமையான போராட்டத்திற்குப் பிறகு சரபா நரசிம்மரை அடக்கினார். குழப்பம் முடிந்துவிட்டதாக நினைத்து தேவர்களும் மக்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் அவர்கள் தவறு செய்தார்கள். இப்போது அடக்க முடியாத ஆத்திரத்தில் நிரம்பிய ஷரபா நரசிம்மரை விடவும் பெரிய அச்சுறுத்தலாக மாறினார். சிவன் இந்த வடிவத்தில் முழு பிரபஞ்சத்தையும் அழிக்கும் விளிம்பில் இருந்தார். மீண்டும் தேவர்களும் முனிவர்களும் உதவியை நாடினர். இந்த முறை விஷ்ணுவிடம் திரும்பினார்கள். மகாவிஷ்ணு பிரபஞ்ச சமுத்திரத்தில் ஓய்வெடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருந்தார். ஷரபாவை எதிர்க்க அவர் கந்தபேருண்டா என்ற அற்புதமான இரண்டு தலைப்பறவையின் வடிவத்தை எடுத்தார். இந்த அவதாரம் சக்தி வாய்ந்தது, கம்பீரமானது மற்றும் வலிமைமிக்க சக்திகளைக் கூட அடக்கும் திறன் கொண்டது. கந்தபேருண்டா ஷரபாவை எதிர்கொண்டார். அதைத் தொடர்ந்து நடந்த போர் புராணக் கதைக்கு குறைவில்லை. அவர்களின் மோதலால் வானங்கள் ஒளிர்ந்தன. அவர்களின் சக்தி அண்டத்தை உலுக்கியது. ஆனால் இறுதியில் கந்தப்பெருண்டா வெற்றி பெற்றார். இந்த வடிவத்தின் மகத்துவத்தை உணர்ந்த ஷரபன் பணிந்து பணிந்தான். சமநிலை இறுதியாக மீட்டெடுக்கப்பட்டது. நரசிம்மரின் ஆவேசம், ஷரபரின் கோபம், அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட குழப்பங்கள் அனைத்தும் கந்தப்பெருந்தின் பிரகாசத்தால் அடக்கப்பட்டன. இந்த கதை குழப்பத்திற்கும் நல்லிணக்கத்திற்கும் இடையிலான நித்திய போராட்டத்தையும் தெய்வீக தலையீட்டின் மூலம் இறுதியில் சமநிலை எவ்வாறு அடையப்படுகிறது என்பதையும் நினைவூட்டுகிறது. நீங்கள் அடுத்து எந்த கதையை பார்க்க விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துகளில் தெரிவிக்கவும்.